வணக்கம். நமது இந்திய நாட்டின் பிரதமர் மோடி அவர்களுக்கு என் இதயமார்ந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது உண்மையா என்ன அப்படின்றது வந்து தெரிய வரல. அது உண்மையா இருக்கும்னு நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடி அப்படி என்ன நல்லது செய்கிறார் அப்படின்ற சந்தேகம் உங்க எல்லாருக்குமே இருக்கலாம், இருக்கும். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை இடமாற்றம் செய்ய போறாங்க, வேற ஒருத்தவங்க வர போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் பாஜக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அந்த இளைஞன் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அவருக்கான கூட்டம் தான் இன்னைக்கு பாஜகவான கூட்டமாக மாறி தெரிகிறதை தவிர்த்து பாஜகக்கான கூட்டம் அது கிடையாது அப்படின்றதுதான் உண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை. ஆனால் பாஜக வளர்ந்தால் தமிழ்நாட்டிற்கு ஆபத்து என்று உணர்ந்த நமது இந்திய நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்களை பதவி நீக்கம் செய்து விட்டார். அதாவது வேற ஒருத்தவங்க அந்த பதவிக்கு கொண்டு வர்றாரு. நமக்கு மிகப்பெரிய நல்லது செஞ்சிருக்காங்க பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக வளரக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல சிந்தனையோடு இருக்காங்க. இதை நான் அன்போடு வரவேற்கிறேன். அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக யோசனை செய்து கொண்டிருப்பார், நாம் எடுத்த முடிவு தவறு என்று. ஏன்னா அவ்வளோ பெரிய ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு இவங்களுக்காக வந்தார். அவரே சொல்லிட்டாரு சிம்பிளா, மாநில தலைவர் பதவின்றது வந்து ஒரு வெங்காயம் போன்றது அப்படின்னு. இனிமேல் தமிழக மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இனிமேல் தமிழ்நாட்டில் பாஜக உண்மை முதலையும் வளராது, இனிமேல் வளர்றதுக்குரிய 1% வாய்ப்பும் கிடையாது. ஒரே ஒரு துடிப்பான இளைஞன் அண்ணாமலை அவர்கள் இருந்துட்டு வந்தாங்க, அந்த இடத்தையும் பிடுங்கிட்டு அமுச்சு விட்டாங்க. ஸோ நல்ல விஷயம். ஸோ இனிமேல் தமிழ்நாட்டில் டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்ற ஒரு விஷயம் பரவலாக விஜய் அவர்கள் பேசினதுக்கு பின்னாடி பரவிட்டு இருந்த ஒரு விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் பிரதமர் மோடி எப்படி ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது செய்வார், தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விடக் கூடாது அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய நல்லது செஞ்சிருக்காரு. இதை நெஞ்சார்ந்து நான் வரவேற்கிறேன். அண்ணாமலை அவர்கள் அவரும் சட்டையை கழட்டி சட்டையால் அடித்து ஏதேதோ ஏதேதோ குற்றி கொலாட்டாலாம் பண்ணாரு. பட் ஆனால் அது எதுவுமே சாத்தியப்படவில்லை, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. இதையெல்லாம் உணர்ந்த அண்ணாமலை அவர்கள் வெகு விரைவில் மத்திய அமைச்சர் ஆக போறாரு அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டேன். மேபி வரலாம். அப்படி வந்தால் எங்களுடைய ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். பாஜக வந்து எங்களுடைய கொள்கை எதிரியாக இருந்தாலும் கூட நமது தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு நபர் இன்னைக்கு மத்திய அமைச்சர் ஆகிறாரு அப்படின்னா அந்த இடத்தை நிரப்புவதற்கு தமிழர்கள் சிறந்து விளங்குறாங்க அப்படின்றதுதான் பொருள். அதை நான் என் மனப்பூர்வமாக நான் வரவேற்கிறேன். அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவியாவது நிரந்தரமாக கொடுங்க, அதுவும் நல்ல பதவியாக கொடுங்கன்னு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.